உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மகாராஷ்டிரா மாநிலம் சதாரா மாவட்டத்தில் பயங்கர சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் ஒரு மாணவியை மைனர் சிறுவன் ஒருவன் கத்தியை காட்டி மிரட்டும் video சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. அந்த சிறுவன் மாணவியை தன்னுடன் வைத்துக்கொண்டு யாரும் அருகில் வரக்கூடாது என்று கத்தியை காட்டி பயமுறுத்துகிறார். இது உண்மையிலேயே ஒரு திரைப்பட காட்சி போல் இருந்தாலும் அது நடப்பது உண்மை என்பதாலேயே மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இந்த வீடியோவில் பின்னால் இருந்து ஒருவர் திடீரென்று வந்து மாணவியை காப்பாற்றுகிறார். அந்த இளைஞர் சிறுவனிடமிருந்து கத்தியை பறிக்க அருகில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக உதவியளித்து அந்த மாணவியை பாதுகாப்பாக மீட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த சிறுவனை பிடித்த பொதுமக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தார்கள். போலீசாரும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். முதற்கட்ட விசாரணையில் இந்த சம்பவம் காதல் தகராறால் ஏற்பட்டது என்று தெரிவித்திருக்கிறார்கள். பள்ளிக்கூடம் படிக்கும் சிறு வயதிலேயே காதல் பிரச்சனை வந்து அதனால் அந்த மாணவியின் கழுத்தில் அந்த சிறுவன் கத்தியை வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது அந்த சிறுவன் மீது பாலியல் குற்றச்சாட்டு, போக்சோ சட்டம், ஆயுத சட்டம் உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சதாரா மாவட்ட எஸ்பி தெரிவித்திருக்கிறார். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.